நம்பனே எங்கள் கோவே நாதனே ஆதிமூர்த்தி பங்கனே பரமயோகி என்றென்றே பரவி நாளும் செம்பொனே பவள குன்றே திகழ்மலர் பாதம் காண்பான் அன்பனே அளந்து போனேன் அதிகை வீரட்டனாரே. பொய்யினால் மிடைந்த போர்வை புரை புரை அழுகி வீழ மெய்யனாய் வாழ மாட்டேன் வேண்டிற்று ஒன்றைவர் வேண்டார். செய்ய தாமரைகள் அன்ன சேவடி இரண்டும் காண்பான் ஐயனான் அளந்து போனேன் அதிகை வீரட்டனாரே. நீதியால் வாழ மாட்டேன் நித்தலும் தூயேன் அல்லேன் ஓதியும் உணர மாட்டேன் உன்னை உள் வைக்க மாட்டேன். ஜோதியே சுடரே உந்தன் தூமலர் பாதம் காண்பான் ஆதியே அளந்து போனேன் அதிகை வீரட்டனாரே. தெருளுமா தெருள மாட்டேன் தீவினை சுற்றம் என்னும் பொருளுனே அழுந்தி நாளும் போவதோர் நெறியும் காணேன். இருளுமா மணிகண்டானின் இணையடி இரண்டும் காண்பான் அருளுமார் அருள வேண்டும் அதிகை வீரட்டனாரே. அஞ்சினால் இயற்றப்பட்ட ஆக்கை பெற்றதனுள் வாழும் அஞ்சினால் அடர்க்கப்பட்டு இங்குழி தரும் ஆதனேனை அஞ்சினால் உய்க்கும் அன்னம் காட்டினாய் அச்சம் தீர்ந்தேன் அஞ்சினால் பொலிந்த சென்னி அதிகை வீரட்டனாரே. ஒரு கயிறு ஊசல் போல ஒன்று விட்டொன்று பற்றி மறு கயிறு ஊசல் போல வந்து வந்து உலவும் நெஞ்சம் பெருகயிறு ஊசல் போல பிறை புல்கு சடையாய் பாதத்து அருகயிறு ஊசல் ஆனேன் அதிகை வீரட்டனாரே. கழுத்திலேன் காம வெண்ணோய் காதன்மை என்னும் பாசம் ஒழித்திலேன் ஊன்கண் நோக்கி உணர்வெனும் இமையை திறந்து விழித்திலேன் வெளிறு தோன்ற வினையெனும் சரக்கு கொண்டேன் அழுத்திலேன் அயர்த்து போனேன் அதிகை வீரட்டனாரே. மன்றத்து புன்னை போல மரம்படு துயரம் எய்தி ஒன்றினால் உணர மாட்டேன் உன்னை உள் வைக்க மாட்டேன். கன்றிய காலன் வந்து கருக்குழி விழப்பதற்கே அன்றினேன் நலமந்திட்டேன் அதிகை வீரட்டனாரே. பிணிவிடா ஆக்கை பெற்றேன் பெற்றம் ஒன்றேறுவானே. பணிவிடா இடும்பை என்னும் பாசனத் தழுந்துகின்றேன். துணிவிலேன் அன்னும் அல்லேன் தூமலர் பாதம் காண்பான் அணியனாய் அறிய மாட்டேன் அதிகை வீரட்டனாரே. திருவினால் கொழுநனாரும் திசைமுகம் உடைய கோவும் இருவரும் எழுந்தும் வீழ்ந்தும் இணையடி காண மாட்டா. ஒருவனே எம்பிரானே உன் திருப்பாதம் காண்பான் அருவனே அருள வேண்டும் அதிகை வீரட்டனாரே. அருவனே அருள வேண்டும் அதிகை வீரட்டனாரே. திருச்சிற்றம்பலம்.